இப்பொழுது இளைஞர்களுக்கான காலில் துண்டு கட்டி ஓடும் போட்டி. அதாவது இந்த போட்டி வந்து நமது நகரில் முதல் தடவை நடத்துகிறோம். ரெடியா? இங்க ரெண்டு பேரும் நின்னுக்கோங்க. பிரபு எல்லாம் இங்க நின்னுக்கோங்க. இதுதான் மெயினா. திரும்ப வரும்போது ஃபர்ஸ்ட் செகண்ட் யாருன்னு பார்க்கணும். தமிழ், கணேசன் எல்லாம் இந்த சைடு நின்னுக்கோங்க. ஆமா, இங்கே தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் மெயினா பார்க்கணும். அங்க கோட்டை மட்டும் தொட்டா போதும். அங்க நிறைய நிற்க தேவையில்ல. ஆனந்த செல்வம் இங்க வந்து நின்னுக்கோங்க. இன்னைக்கு பொங்கலா? நாளைக்கு எங்க போறீங்க? நாளைக்கு கறி சாப்பாடா? ரைட்டு. இன்னைக்கு பொங்கலா ஆனந்து? pongal அப்படியே இருக்கு. கிண்டி யாருமே சாப்பிட வரல. நெய் தூக்கலா போட்டு தான் வச்சிருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை.
ரைட்டு.
ரெடியா? ரெடியா? பாரு. எங்க போறீங்க? என்ன நடக்க கூடாது? நடக்கிறவங்க அவுட்டு, ஓடணும். ரிட்டர்ன் வாங்க. இது கிடையாது. ரிட்டர்ன் வர சொல்லுங்க. இது கிடையாது. நாங்க என்ன சொன்னோம்? ப்ளூ பாய்ஸ் எப்படி ஓடுனாங்க? நடக்கிற போட்டி கிடையாது. இளைஞர்களுக்கான ஓட்டப்பந்தயம். ஓடுறதுல காலை கட்டி விட்டு ரெண்டு பேர் ஓடணும். ஆமா, நடக்க கூடாது. இதுதான் வசல் லாஸ்ட். இந்த டைம் யார் நடந்தீங்களோ அப்படியே வெளியே வந்துருங்க. நடக்க கூடாது. நடந்தா அவுட்டு. ஆமா, நடக்க கூடாது. ப்ளூ பாய்ஸ் எப்படி ஓடுனாங்க? ரசிகா, சக்தி, தள்ளி நின்னுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். தள்ளி தள்ளி நின்னுக்கோங்க. அப்படின்னா தான் ஃப்ரீயா ஓட முடியும். தள்ளியே நிப்பாட்டுங்க. தள்ளி நின்னுக்கோங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓடணும். இந்த வருஷம் நடந்தீங்கன்னா அவுட்டு இந்த டைம். ஆமா, இதான் லாஸ்ட் டைம். ஓடுங்க, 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 ஓடுங்க. ஓடுங்க, ஓடுங்க. அங்க வாரு. ஓடுங்க, ஓடுங்க. வாங்க, வாங்க, வாங்க. என்கரேஜ் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. ஆடியன்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணுங்கப்பா. ஃபர்ஸ்ட் டைம் இந்த போட்டி நடத்துறோம்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் அனௌன்ஸ் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் செகண்ட் அனௌன்ஸ் பண்ணு.